அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தொம்பதாவது ட்ரா. இன்றைக்கான அக்ஷய ரிசல்ட் பார்த்தோம்னா ஐநூற்றி ஒன்று. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அஞ்சு எட்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி பத்து கொடுத்துருந்தோம். இதில் ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பத்து கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி பத்து கொடுத்துருந்தோம். இதில் ஒன்றாம் நம்பரும் ஜீரோ ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூறு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு அக்ஷயாவில். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மந்த்லி சார்ட்லேருந்து வின்வின் லாட்டரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணி பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி மூணு அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எழுபத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று எழுநூற்றி பத்தொம்பது. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்தொம்பது. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்பது ஐநூற்றி முப்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு ஐம்பத்தி மூணு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் மூணாம் நம்பரும், அதாவது ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தொன்று. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு நூற்றி எழுபத்தி மூணு. இதில் முதல்ல கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி எட்டு. இதில் கடைசியில் மூணு நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி நாலு நானூற்றம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் நானூற்றம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஏழு நூற்றி ஐம்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றம்பது ஐநூற்றி எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தெட்டு எட்நூற்றி ஐம்பத்தொன்று. இதில் கடைசி மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ஐநூற்றி முப்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தொம்பது, எட்நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி மூணு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா வின்வின் எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தொம்பது. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு வின்வினோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணு ஆறு நாலு, பி போர்டில் பார்த்தோம்னா எட்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டு ஜீரோ மூணு. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அடுத்தது ஆறுநூறு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ரெண்டு, அடுத்தது முந்நூற்றி மூணு, ஆறுநூற்றி எண்பது, அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி ஐம்பது, அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தி மூணு, அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி எண்பது, அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி ரெண்டு, அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தோம்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா அதாவது இதில் பாருங்கள் முப்பத்தெட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா அறுபது, நாற்பத்தஞ்சு, அடுத்து பார்த்தோம்னா அறுபத்தெட்டு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு, டபுள் ஜீரோ, அடுத்தது பார்த்தோம்னா எண்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, அடுத்தது ஐம்பது, அடுத்தது எண்பது. அடுத்தது பார்த்தோம்னா ஏசி போர்டில் பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு, அறுபது, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பது, அறுபத்தி மூணு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.